அண்ணல் அவர்களே, காந்தியடிகள் ஆரம்பத்தில் உண்ணாவிரதம் இருக்கும்போது ஒரு முறை உடல்நிலை மிகவும் நலிவடைந்து விடுகிறது. நலிவு எப்படி அப்படின்னா, மருத்துவர்கள் சொல்லிடுறாங்க, கஸ்தூரிபா அவர்கள்ட்டையும் மற்றவர்கள்ட்டையும் சொல்லிடுறாங்க, அவர் இனிமேல் சாப்பிடலைன்னா ஒன்றும் முடியாது அப்படின்னு. இப்போ கூட நம்ம ஊரில் சொல்லுவாங்கள்ல, முட்டை ஒரு வெஜிடேரியன் தான் அப்படின்னு. அந்த மாதிரி காந்தியடிகளையும் கன்வின்ஸ் பண்ணி முட்டையோட வெள்ளைக்கருவை சாப்பிட வச்சிடலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. அவர் மறுத்துடுறாரு. இதற்கு முன்பாகவே அவர் ஒரு சபதம் எடுத்திருக்காரு. பால் கறக்குறாங்கல்ல மாட்டுக்கிட்ட இருந்து, அப்போ வந்து இந்த பாலை கறப்பதற்காக மாட்டுக்கு செய்யக்கூடிய சித்திரவதைகளை அவர் கண்கொண்டு பார்த்துட்டு, இனிமேல் நம்ம பாலை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சபதம் எடுத்துட்டார். அதனால அவர் மாட்டுப்பால், எருவு மாட்டுப்பால் எதுவும் சாப்பிட மாட்டார். மருத்துவர்கள் சொல்றாங்க பாலாவது கொடுத்துருங்க அப்படின்னு. அவர் தான் சபதம் எடுத்திருக்கிறாரு, அவர் மாட்டேன் அப்படின்றாரு. அப்போ கஸ்தூரிபா அவர்கள் சொல்றாங்க, நீங்க எடுத்த சபதம் வெள்ளாட்டு பாலுக்கு பொருந்தாது அப்படின்னு. ஏன்னா ஆட்டு பால் கறக்கும்போது அவர் பார்த்ததில்லை. அவரும் அதுக்கப்புறம் வந்து கஸ்தூரிபா அவர்கள் சொன்ன உடனே சரி அப்படின்னு ஏத்துக்கிறாரு. உங்களுடைய சபதம் ஆட்டுப்பாலுக்கு இல்லை அப்படின்றது. ஆனா அவருக்கு நாம நம்முடைய சபதத்தை கொஞ்சம் தளர்த்தி கொண்டு விட்டோமோ அப்படின்ற எண்ணம் கடைசி காலம் வரைக்கும் இருந்திருக்கு. ஆனால் அவர் சுடப்பட்டு இறப்பதற்கு முந்தின நாள் கூட இரவுல வெள்ளாட்டு பால் தான் சாப்பிட்டிருக்காரு. இன்னும் ஒன்று அவர் சொல்றாரு, இப்போ மனிதர்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, பணம் இருக்கலாம் இல்லாமல் இருக்கலாம், அதை அடுத்தது வேலை இல்லாமல் இருக்க முடியாது. பணி செய்யக்கூடிய, பணி புரிய வேண்டும் என்ற நப்பாசை தான் நான் வந்து இந்த மாதிரி வெள்ளாட்டு பாலை குடிப்பதற்கு சம்மதித்ததற்கு காரணம் அப்படின்னு காந்தியடிகள் சொல்றாரு. லூயி ஃபிஷர் அவர்கள் காந்தியடிகளுடைய வாழ்க்கையை பற்றி எழுதும்போது இந்த சம்பவத்தை சொல்லிட்டு சொல்றாரு, காந்தியடிகள் எந்த சர்க்காருக்கும் பயப்படலை, எந்த சிறைச்சாலைக்கும் பயப்படலை, எந்த வறுமைக்கும் பயப்படலை, சாவுக்கும் பயப்படலை. ஆனா தன்னுடைய மனைவியின் மனம் நோகக்கூடாது என்பதற்காக அவர் கவலைப்பட்டு வெள்ளாட்டுப்பாலை ஏற்றுக்கொண்டு விட்டார். இன்னொன்னு, அவர் அவருடைய மனைவியின் மனதை சில நேரங்களில் ஏற்கனவே நோகடித்திருக்கிறார் என்று எழுதுகிறார்.